தளபதி ஒரு நல்ல முடிவெடுத்திருக்காரு. எந்த விஷயத்துல அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க இருக்கு. 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பா போட்டியிட்டு திருமகன் ஈவேரா வெற்றி பெற்றார். ஆனா துரதிருஷ்டவசமா 2023ல திடீர்னு மாரடைப்பு காரணமா அவர் உயிரிழந்துட்டாரு. சோ அதன் காரணமாக 2023ல ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. அந்த இடைத்தேர்தலில் திருமகன் ஈவேராவின் தந்தையான EVKS Elangovan போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவரும் கடந்த ஆண்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்துட்டாரு. சோ ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மறுபடியும் இடைத்தேர்தல் வந்திருக்கு. இந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பா VC Chandrakumar போட்டியிடுறாரு அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஆனா அதிமுக, தேமுதிக, பாஜக, பாமக அப்படின்ட்டு எல்லா கட்சிகளுமே இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் திமுகவை எதிர்த்து நேரடியா போட்டி போடுறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தான். அதுக்கு இடையில எப்படிப்பட்ட தேர்தல் வந்தாலும் நாங்க போட்டியிட மாட்டோம் அப்படின்ட்டு தெளிவா சொல்லிட்டாங்க. சோ இப்ப நடக்க போற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது அப்படிங்கறத அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. தளபதி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இடைத்தேர்தல் எப்படி நடக்கும் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆளும் கட்சி தான் இடைத்தேர்தலை ஜெயிக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுல எந்த பயனும் இல்ல. ஒருவேளை இந்த தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட்டு தோத்துட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு தோல்வி 2026 தேர்தலில் பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும். சோ இது எல்லாத்தையுமே யோசிச்சு தளபதி ஒரு நல்ல முடிவெடுத்திருக்காரு. சில அரசியல் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடைத்தேர்தலில் நடிகர் விஜய் போட்டியிட்டு அவரோட பலத்தை நிரூபிக்கணும். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எதையுமே யோசிக்காம இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப இருந்த சூழல் வேற, இப்ப இருக்க சூழல் வேற. அப்போ நியாயமான முறையில தேர்தல் நடந்தது. பட் இப்போ அப்படி கிடையாது. சோ என்ன பொறுத்த வரைக்கும் தளபதி இந்த விஷயத்துல ஒரு கரெக்டான முடிவெடுத்திருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.